நமக்கு தோலில் வறட்சி ஏற்படும் பொழுது, நீர் சத்தோ அல்லது எண்ணெய் சத்தோ கம்மி ஆகும் பொழுது நமக்கு ட்ரையாக இருக்கும், ஸ்கின் எல்லாம் ஒரு க்ளோ இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் அந்த மாய்ஸ்சரை வர வைக்கக்கூடிய ஒரு ஃபேஸ் பேக் இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பச்சை பயிறு மாவு, சோற்றுக்கத்தாழை, அரிசி வடித்த தண்ணி. பச்சை பயிரை வறுத்து பொடி பண்ணி வச்சுட்டு அந்த மாவோட சோத்துக்கத்தாழை ஜெல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சம் அரிசி வடித்த கஞ்சி தண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு பேக்காக வாரம் ஒரு முறை நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது தோலில் இருக்கக்கூடிய வறண்ட தன்மை மாறி தோலுக்கு நல்ல பளபளப்பு தரக்கூடிய ஒரு மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட்டாக இது செயல்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தோலில் இருக்கக்கூடிய சிறு சிறு கொப்பளங்கள், பருக்கள் இது எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். டார்க் ஸ்பாட்ஸ் ஏதாவது இருந்ததுனாலும், கருப்பு புள்ளிகள், பிம்பிள்ஸ் வந்து ஆறுன அந்த தழும்புகள் கூட இதை தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த பிளெமிஷஸ் எல்லாமே மாறிட்டு ஸ்கின் ஒரு ஈவன் டோனாக இருக்கும். ஹைப்பர் பிக்மெண்டேஷனுக்கும் எக்ஸ்டர்னல் நம்ம இதை யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது தோலில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஃபேஸில் மங்கு போல் கரும்படை இருக்கும். அந்த கரும்படைக்கும் நம்ம தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது, தினமுமே கூட அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணிட்டு வரும்பொழுது அந்த கரும்படை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கலாகி அது மாற ஆரம்பிக்கும். இந்த அரிசி வடித்த கஞ்சி தண்ணி நம்ம பயன்படுத்துறதுனால தோலுக்கு நல்ல ஒரு டைட்னஸ் கிடைக்கும். தோலில் இருக்கக்கூடிய தளர்வு வந்து மாறி நல்லா கொஞ்சம் யங்கா காமிக்கும் ஸ்கின்னை இது.